தோன்றிடு தூக்கமும் தள்ளி, கெட்ட சோம்பலும் தள்ளி, சுகமெல்லாம் தள்ளி, ஊன்றிய யோகத்தில் நில் அங்கே நின்று உண்டாகும் ஆனந்தம் எல்லாம் நீ கொள்ளே. ஆனந்தமே குக பிரம்மம் சச்சிதானந்த ஞான சதானந்த பிரம்மம். நீ இந்த தூக்கத்தை தள்ளி போடுவாயாக, குறைப்பாயாக என்று சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். கெட்ட சோம்பல், எதற்கெடுத்தாலும் அயற்சி, நம்மால் முடியுமா, இதை நாம் செய்ய வேண்டுமா, இது இப்போதைக்கு ஆகிறதா என்றெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை இந்த மனமானது எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கும். உடனே அதனுடைய பேச்சை கேட்டு நாம் வீணாகி விடக்கூடாது. மனதிற்கும் அறிவிற்கும் எப்பொழுதுமே போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். அதிலே எப்பொழுதும் அறிவு தோல்வி அடைவதுதான் இயல்பாக இருக்கிறது. மனம் வெற்றி பெறுவதுதான் அதனுடைய வெற்றியாகவும் அமைகிறது. எனவே இந்த நிலையிலே தூக்கத்தை உதறுவாயாக, சோம்பலை தள்ளுவாயாக என்று சுவாமிகள் நமக்கு அறிவுரை கூறுகிறார். அதற்கு மேலே சுகமெல்லாம் தள்ளி என்றார். புலன்கள் அனுபவிக்கின்ற சுகங்களை எல்லாம் அற்பம் என்று கருதி அவற்றை கொஞ்சமும் இடம் கொடுக்காமல் தள்ளுவதற்கு முயற்சி செய்க. இப்படி நீர் நிற்கின்ற பொழுது தாமாகவே உம்மிடம் யோகம் ஊன்றும். எனவே அப்படி ஊன்றிய யோகத்தில் நில் அங்கே என்றார். எனவே இவற்றையெல்லாம் செய்யாமல் வெறும் யோகத்திலே போய் நிற்கிறேன் என்று சொன்னால் அது ஊன்றிய யோகமாக இருக்காது. இன்று இருக்கும், நாளை சென்றுவிடும். அப்படி இல்லாமல் ஊன்றிய யோகத்திலே நீ நிற்க வேண்டும், அங்கேயே நிலைத்து நிற்க வேண்டும். அப்படி நிலைத்து நிற்கின்ற பொழுது உண்டாகும் ஆனந்தமெல்லாம் உன்னுடையதுதான், நீ கொள்ளை கொள்வாயாக என்று சுவாமிகள் நமக்கு அறிவுரை பகர்கின்றார்கள். ஆனந்தமே குக பிரம்மம் சச்சிதானந்த ஞான சதானந்த பிரம்மம்.
தோன்றிடு தூக்கமும் தள்ளி, கெட்ட சோம்பலும் தள்ளி, சுகமெல்லாம் தள்ளி, ஊன்றிய யோகத்தில் நில் அங்கே நின்று உண்டாகும் ஆனந்தம் எல்லா நீ கொள்ளே. ஆனந்தமே குக பிரம்மம் சச்சிதானந்த ஞான சதானந்த பிரம்மம்.